நான் மரக்கறி விற்று தான் ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்குறேன். நான் படிப்பு விஷயமெல்லாம் கோழி வளர்க்குறேன். நான் மரக்கறி எடுத்துக்கொண்டு திங்கள் வியாழக்கிழமையில் டிஎஸ் ஆஃபீஸில் தான் மரக்கறி விற்கிறேன். மற்ற நாளில் நான் ஒரு வழியை தான் கொடுத்து விற்கிறேன். நான் இந்த படிப்பு விஷயத்துக்கெல்லாம் பிள்ளைகளுக்கு நான் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன். நான் இன்றைக்கும் எல்லா கிளாஸுக்கும் விடுறேன். நான் இந்த வீடை மட்டும் திருத்தி தந்தாலே போதும். கல்லால் நான் மழை வந்துக்குன்னு சொன்னால் முன்னுக்கு பிள்ளைகள் படிக்கிறதெல்லாம் கஷ்டம்.
வணக்கம். எனது பேர் வந்து தனலட்சுமி. நான் இப்போதைக்கு இருக்கேன் ஆரையம்பதியில். இந்த வீடு அமைத்து இந்த வீடு வந்து அரை நிலைமையில் இருக்கும்போது இந்த வீடு ரெண்டு ரூமும் கட்டி பூசி தந்தவங்களுக்கு ஏகாம்பரம் ஐயா அவர்களுக்கும் புவிக்குமார் தர்மினி ஆகியவர் மகன் டிலன் 12வது பர்த்டேக்கு அவங்க எனக்கு இந்த வீடை கட்டி தந்திருக்காங்க. அதாவது ரெண்டு ரூமும் கட்டி பூசி தந்திருக்காங்க. அவங்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மிக கஷ்டமான நிலைமையில் இருக்கும்போது என்னை வந்து இந்த நிலைமையை வந்து பார்த்து எனக்கு இந்த வீடு கட்டி தந்தவங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மரக்கறி விற்று எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிக்கிறதுக்காக நான் நிறைய கஷ்டப்பட்டு மரக்கறி விற்று மரக்கறி எடுத்து தான் நான் விற்று இந்த ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிக்கிறேன். அதே நிமிஷம் அதே என்ன காரணத்துக்காக நீங்கள் இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு சேராக்கள் கேட்கக்குள்ள தான் நான் சொன்னேன், எங்களோட அவரை விட்டுட்டு போய் 2024 அவர் சரியாக 7 வருஷம் முடிஞ்சுது எங்களோட அவரை விட்டுட்டு போய். அந்த ஒரு நிலைமையில நான் கஷ்டப்பட்டு தான் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் படிப்பிக்கிறேன். நான் அதே நிமிஷம் இந்த வீடு அரைக்குறையில் இருக்கும்போது நான் சேராக்கள்கிட்ட கதைச்சேன். நான் இப்படி எனக்கு இந்த வீடு இப்படி ஒரு நிலைமையில் இருக்குது, மழை காலம் வந்தால் பிள்ளைகள் படிக்கிறதெல்லாம் கஷ்டம்னு சொல்லி அப்போ தான் இந்த சேராக்கள் சொன்னாங்க, சரி நாங்கள் எதுக்கும் சேராக்கிட்ட கதைக்கிறோம்னு சொல்லி பார்த்துட்டு போனவங்க. பார்த்துட்டு போய் எனக்கு ஒரு கொஞ்ச காலம் ஒரு 2-3 கிழமைக்குள்ளே தான் எனக்கு இந்த வீடெல்லாம் வீடை கட்டி பூசி ரெண்டு ரூமும் கல்லால் கட்டி பூசி தந்திருக்காங்க. அது எனக்கு நிறைய சந்தோஷமாக இருக்குது. என்ன காரணத்துக்காகன்னு சொன்னால், நான் மழை காலத்தில் இருக்கும்போது எனக்கு இந்த உதவியை செஞ்சுருக்காங்க. இந்த உதவியை செஞ்சவங்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால், நான் ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில் இருக்கும்போது அவங்க எனக்கு இந்த உதவியை செஞ்சிருக்காங்க. நான் மறக்க மாட்டேன், எப்போதும் நான் இதை மறக்க மாட்டேன். அந்த டிலன் என்ற படியை நல்லா படித்து நல்ல பிள்ளையா வந்து பெரிய ஆளாகி வந்து இதே போல் இன்னொரு குடும்பம் அவங்க கஷ்டப்படக்குள்ள அவங்களுக்கும் அந்த பொடியன் இந்த உதவியை செய்யணும். அந்த பொடியனுக்கு நான் கோயிலுக்கு போய் நான் நிறைய பிரார்த்தனை கொள்வேன். இந்த பொடியை நல்லா படித்து நல்ல பிள்ளையாக வரணும், நான் பெரிய ஆளாக வரணும் என்று நான் மீண்டும் மீண்டும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை கொள்கிறேன். இந்த உதவியை செஞ்சவங்களுக்கு நான் மறக்க மாட்டேன்.
வணக்கம். ஆரையம்பதியில் வசிக்கும் தனலட்சுமி அவர்களின் வீடு முழுமையாக புனரமைப்பு செய்யாமல் இருந்த காரணத்தினால் இன்றைய தினம் 2024-12-24ஆம் திகதியன்று புவிக்குமார் தர்மினி அவர்களின் மகனான டிலன் அவர்களின் 12வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இவரது வீடு முழுமையாக கற்களினால் கட்டி புனரமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஏற்பாடு செய்து தந்த ஏகாம்பரம் ஐயா அவர்களுக்கு எமது விவேகானந்தா சமுதாய அறக்கட்டளையின் ஊடாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு டிலன் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழவும் நாங்கள் வாழ்த்துகின்றோம்.